அண்ணன் தம்பி பாசம் இது சோரம் போனதே. பாருங்க எவ்வளோ பாசமாகுது. HF கண்ணு, அருமையான மாடு, சென மாடு. சேல் கண்ணு இல்லைங்க, வளர்ப்பு கண்ணு. நிஜமே வளர்ப்பு கண்ணு தாங்க, சேல் கிடையாது, வளர்ப்பு கண்ணு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பொட்டை இது கிடையாது. அது வந்து மாடு கண்ணு போட்டு வச்சிருக்கு. எட்டு மாதம் செனை. பாசம். நல்லா அருமையான மாடுங்க. மாடு நல்லா ஸ்வீட் நல்லா சூப்பராக இருக்குது. எல்லா மாடும் நல்லா மாடு நல்லா அருமையான மாடு. அந்த கன்று போட்டு அவ்வளோதான். கன்று போடும், ஒரு ரெண்டு மாதம் கன்று போட்டுரும். நல்லா HF கன்று. இந்த மாடு பாருங்கள், அது போட்டது தான் இது. சூப்பர் மாடுங்க. எப்படி இருக்கு பாருங்க பாருங்க. செனலாமல் இல்லை, இப்போ செனை ஊசி போட்டிருக்காங்க. பயங்கரமாக வர மாடு.
இதெல்லாம் வீடியோ.
பையன் பையன் பால் கறக்குறான். இவங்க தான் மாடு. இந்த மாடு அவங்க தாங்க. அஜய் அஜய் எங்கள் இந்த மாடு. ஏய் ஒன்றும் இல்லை, அந்த நான் நம்ம கஷ்டப்படுறோம். செண்பகமே.